இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக செய்கிறாங்க? Tea Kadai bonda தாங்க. வாங்க அம்மா கிட்டேருந்து கற்றுக்கலாம்.
எவ்வளோ பர்ஃபெக்டாக ஆனியன் போண்டா வீட்டிலேயே செஞ்சிட்டோம். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Alqadir-Kitchen. இப்போது நம்ம செய்ய போகிறது Tea Kadai Vengayam Bonda. அதே டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயே எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி. பிஸ்மில்லா. இந்த மாதிரி ஒன் பை டூவாக இல்லை இந்த மாதிரி கட். மல்லித்தண்டு நிறைய போடுங்க, அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மிளகாத்தூள் போட போகிறதுனால நான் மீடியம் சைஸாக தான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா மெலிசாக சாப் பண்ணி போடுங்க. பெருங்காயம் சேர்த்துக்கிறேன், கால் ஸ்பூனு கால் ஸ்பூனு சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கணும். நான் வந்து கலர் சேர்க்கல, ஃபுட் கலர்ஸ் எதுவும் சேர்க்கல. அதுக்கு பதிலாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது மிளகாத்தூள் நல்லா பிசைஞ்சு தண்ணி ஊற்றாமல் வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கும். இப்போது மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கடல மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கணும். ஏன்னா அது வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அது இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். இப்போது தண்ணி ஊற்றிட்டா அப்புறம் லூஸ் ஆகிடும், அப்புறமா போண்டா வராது. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக பிடிக்கக்கூடாது, இந்த இந்த மாதிரி லூஸாக உள்ள போதும். ஏன்னா அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். இந்த மாதிரி அவ்வளோதான். ரொம்ப டைட்டாக இழுத்து உருண்டை பிடிக்கக்கூடாது, லேசாக தான் பிடிக்கணும். கடாய் எடுத்துக்கணும். நல்லா எண்ணெய் நிறைய, இந்த உருண்டை வந்து அப்படியே முழுகிற மாதிரி எண்ணெய் ஊற்றுறோம், அந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பாருங்கள், பிஸ்மில்லா பிஸ்மில்லா. அதுக்கு ரெண்டு மூணு எவ்வளோ எவ்வளோ பர்ஃபெக்டாக ஆனியன் போண்டா வீட்டிலையே செஞ்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இப்போ இருக்கிற கிளைமேட்க்கு இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சுட சுட செஞ்சு கொடுங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.